டைட்டானிக் கப்பல் பற்றிய சுவாரஸ்ய தகவல்கள் மற்றும் உண்மைகள். ஒன்று. டைட்டானிக் உலகின் மிகப்பெரிய கப்பல். டைட்டானிக் அதன் காலத்திலேயே மிகப்பெரிய மற்றும் மிகவும் நவீனமான கப்பலாக இருந்தது. இதன் நீளம் எண்ணூற்று எண்பத்திரண்டு அடி ஒன்பது அங்குலம் இருநூற்று அறுபத்தெட்டு புள்ளி எட்டு மீட்டர் ஆகஸ்ட் இருந்தது. ஒரு அரை உறையுடன் பதினாறு பிரமாண்டமான நீர்த்தேக்கம் கொண்டது. இரண்டு. மூழ்காத கப்பல் என்ற பெயர். டைட்டானிக் கப்பலை அதன் தயாரிப்பாளர்கள் மூழ்காத கப்பல் என்று விளம்பரப்படுத்தினர். ஆனால் இதே கருத்துதான் உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற பரிதாபமாக மாறியது. மூன்று. பயணம் மற்றும் பாதை. டைட்டானிக் தனது முதல் பயணத்தை ஏப்ரல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு பத்தாம் தேதி தெற்கு பிரிட்டனில் இருந்து நியூயார்க் நகரை நோக்கி தொடங்கியது. ஏப்ரல் பதினான்காம் தேதி இரவு பதினோரு மணி நாற்பது நிமிடம் மணிக்கு ஆஸ்திரேலியாவின் வடக்கே ஒரு ஐஸ் பாறை ஐஸ்பர்க் மீது மோதியது. நான்கு. பயணிகள் மற்றும் தப்பியவர்கள். கப்பலில் மொத்தம் இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தி நான்கு பயணிகள் மற்றும் பணியாளர்கள் இருந்தனர். இதில் ஆயிரத்து ஐநூறு பேர் உயிரிழந்தனர். இது சமுத்திர யானைகளில் மிகப்பெரிய விபத்துகளில் ஒன்றாகும். உள்ளே எழுநூறு பேர் மட்டுமே லைஃப் போட்களில் தப்பினர். ஐந்து. பாகுபாடான வசதிகள். முதல் வகுப்பு பயணிகள் உலகின் மிகப்பெரிய பணக்காரர்கள் மற்றும் பிரபலர்களாக இருந்தனர். அவர்களுக்கு சுவையான உணவுகளும் தனி சுயலங்கார வசதிகளும் இருந்தது. மூன்றாம் வகுப்பு பயணிகள் குறைவான வசதிகளுடன் தங்க வைத்தனர். அவர்களில் பெரும்பாலானவர்கள் வேலைக்காக அமெரிக்கா செல்வதற்காக பயணித்தவர்கள். ஆறு. கப்பல் மூழ்கிய பின் இசை ஜெம்ஸ். டைட்டானிக் மூழ்கிய பின் கூட கப்பலின் இசைக்குழு பயணிகளை தைரியமாக வைத்திருக்க நிரா my God துதி என்ற பாடலை வாசித்தது மிகவும் குறிப்பிடத்தக்கது. ஏழு. விபத்துக்கான காரணம். விபத்தின் முக்கிய காரணம் கப்பல் மிகுந்த வேகத்தில் பயணித்தது. கப்பல் முழுவதும் போதிய லைஃப் போட்கள் இல்லை. கப்பலை சென்ட்ரல் வாட்ச் டவரில் இருந்தவர்கள் ஐஸ் பாறையை சரியாக கவனிக்கவில்லை. எட்டு. டைட்டானிக் கப்பல் எங்கு உள்ளது? டைட்டானிக் கப்பலின் பாகங்கள் அட்லாண்டிக் முத்திரத்தின் அடியில் நியூஃபவுண்ட்லாண்ட் அருகே பன்னிரண்டாயிரத்து ஐநூறு அடி ஆழத்தில் உள்ளது. பத்தொன்பது எண்பத்தைந்து மைனஸ் இல் கப்பலின் உடைச்சல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஒன்பது. டைட்டானிக் திரைப்படம். பத்தொன்பது தொன்னூற்றேழு மைனஸ் இல் வெளியான டைட்டானிக் திரைப்படம் டைட்டானிக் விபத்தின் உண்மை கதையை நுணுக்கமாக படம் பிடித்தது. இது உலகின் அதிக வசூலித்த திரைப்படங்களில் ஒன்றாகும். பத்து. கப்பல் விபத்து மற்றும் சட்ட மாறல்கள். டைட்டானிக் விபத்துக்குப் பிறகு International Convention for the Safety of Life at Sea, SOLAS உருவாக்கப்பட்டது.
அனைத்து கப்பல்களுக்கும் போதிய லைஃப் போட்களை ஏற்படுத்துவது கட்டாயமாக்கப்பட்டது. தொடர்புடைய சுவாரஸ்யம். டைட்டானிக்கின் மூழ்கும் முன் அது இரண்டாக உடைந்தது. கப்பலின் புதையல் பொருட்கள் பல ஆவணப்படங்களில் பகிரப்பட்டன. இதில் பிளேட்களும் நகைகளும் அடங்கும். டைட்டானிக் உலக வரலாற்றில் ஒருபோதும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாகும். உலகின் மிகப்பெரிய கப்பல். டைட்டானிக் உலகின் மிகப்பெரிய கப்பலாக கட்டப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் இது எண்ணூற்று எண்பத்திரண்டு புள்ளி ஐந்து அடி நீளம் கொண்டது, தொன்னூற்றி இரண்டு புள்ளி ஐந்து அடி அகலம் கொண்டது மற்றும் நூற்று எழுபத்தைந்து அடி உயரம் கொண்டது. இரண்டு. ஆற்றல் மூலக்கூறுகள். டைட்டானிக் கப்பல் மூன்று பிரமாண்டமான டர்பைன் இன்ஜின்களால் இயக்கப்பட்டது. இது சுமார் நாற்பத்தாறாயிரம் ஹார்ஸ் பவர் உற்பத்தி செய்தது. மூன்று. கப்பல் பயணம். டைட்டானிக் கப்பல் தனது முதன்மை பயணத்தை ஏப்ரல் பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு அன்று இங்கிலாந்தின் சவுத்ஹாம்ப்டனிலிருந்து அமெரிக்காவின் நியூயார்க்குக்கு நோக்கி ஆரம்பித்தது. நான்கு. பயணிகள் மற்றும் பணியாளர்கள். டைட்டானிக் கப்பலில் இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தி நான்கு பயணிகள் மற்றும் பணியாளர்கள் இருந்தனர். இதில் முதல், இரண்டாவது மற்றும் மூன்றாவது வகை பயணிகள் உண்டு. ஐந்து. சொகுசு மற்றும் வசதிகள். டைட்டானிக் கப்பல் மிகவும் சொகுசான வசதிகளை கொண்டிருந்தது. போதைப்பொருள் குளியல், ஜிம்னேசியம், நூலகம், ரெஸ்டாரண்ட்கள் மற்றும் புல்லாங்குழல் பயிற்சி கூடங்கள் கொண்டது. ஆறு. கப்பல் விபத்து. டைட்டானிக் கப்பல் ஏப்ரல் பதினான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு அன்று இரவு பதினொரு மணி நாற்பது நிமிடம் மணிக்கு ஒரு ஐஸ்பர்க் ஐஸ்பர்க் மீது மோதி விபத்தில் சிக்கியது. இந்த விபத்து ஐஸ்பர்கால் பாதிக்கப்பட்டது மற்றும் கப்பல் விரைவில் மூழ்கியது. ஏழு. உயிரிழப்புகள். டைட்டானிக் விபத்தில் சுமார் ஆயிரத்து ஐநூறு மக்கள் உயிரிழந்தனர். மிகப்பெரிய உயிரிழப்பு காரணம் கப்பலில் போதிய அளவிலான படகுகள் இல்லாதது. எட்டு. காப்பாற்றப்பட்டவர்கள். விபத்தில் இருந்து சுமார் எழுநூற்று பத்து பேர் மட்டுமே காப்பாற்றப்பட்டனர். அவை காப்பாற்றப்பட்ட கப்பல்களில் காப்பாற்றப்பட்டனர். ஒன்பது. பிரமாண்ட கதை மற்றும் புகழ். டைட்டானிக் விபத்து உலகின் மிகப்பெரிய விபத்துகளில் ஒன்றாக பரவலாக பேசப்பட்டது. இது பல திரைப்படங்கள், புத்தகங்கள் மற்றும் ஆவணப்படங்களுக்கு அடிப்படையாக அமைந்தது. பத்து. கப்பல் சிதைவு. டைட்டானிக் கப்பல் சிதைவுகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தாம் ஆண்டில் அருண் பல்லோக் மற்றும் அவரின் குழுவால் கண்டுபிடிக்கப்பட்டது. இது பன்னிரண்டாயிரம் அடி ஆழத்தில் அடைக்கலம் அடைந்தது. பதினொன்று. மறக்க முடியாத காதல் கதை. டைட்டானிக் விபத்து மக்களின் மனதில் ஒரு உணர்ச்சிகரமான சம்பவமாக உள்ளது.
ஜேம்ஸ் கேமரூன் இயக்கிய டைட்டானிக் திரைப்படம் இதை மிகவும் பிரபலமாக்கியது. பன்னிரண்டு தற்காப்பு நடைமுறைகள். டைட்டானிக் விபத்திற்கு பிறகு புதிய சர்வதேச சமுத்திர பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் சோலாஸ் உருவாக்கப்பட்டன. இது கப்பல் பாதுகாப்பை மிக அதிகமாக உயர்த்தியது.